எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் white muttonpulao தான் செய்ய போகிறோம். அதாவது ஸ்பைசி கம்மியாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய மட்டன் புலாவ் தான். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மட்டனை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்காக குக்கரை சூடுபடுத்தி ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சோண்டு ஜாவித்ரி, அப்புறம் கல்பாசி, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஹோல் கரம் மசாலா எல்லாம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம நம்ம புலாவ் செய்யும் போச்சுலையும் நம்ம போடணும். இப்போ மட்டன் வேக வைக்கிறதுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு அது ஃப்ளேவர் இறங்கவும் இதில் நம்ம பல்லாரி சேர்த்துடலாம். அதாவது இன்னைக்கு நான் ஒரு பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கிறேன். அதை நீள் வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்து அதை வதக்கி எடுத்துக்கோங்க. இதை முழுமையாக வதக்கணுங்கிறது கிடையாது. நல்லா லைட்டாக அப்படி சாஃப்டாக வதங்கி வரும் பாருங்க, அது வரைக்கும் வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த குக்கரில் அடி பிடிக்காதபடி பார்த்து பக்குவமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக சேர்க்காம சில சமயங்களில் நம்ம வந்து ஆஃப் பாயில்லாம் போடுறதுக்கு மிளகும் சீரகமும் சம அளவு எடுத்து பொடி பண்ணி வச்சிருப்போம். அந்த பொடி சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ இதை தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக புளிக்காமல் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்க்கறதுனால இந்த மட்டன் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் பீசஸை சேர்த்துக்கிடலாம். இப்போ மட்டன் பீசஸ் கூடயே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சார விதை நீக்கி சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை முதல்ல நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். எடுத்த எடுப்புலேயே உடனே தண்ணியை ஊற்றி மூடி போட்டு வேக வைக்காதீங்க. இப்படி எண்ணெயிலே ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணும் போச்சுல அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டோம் அப்படின்னா அதுலேருந்தே லைட்டாக அப்படியே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இதை கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீத அளவுக்கு நம்ம குக் பண்ணால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுக்கோங்க. தண்ணி அதிகமாக வேண்டாம், ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது அந்த மட்டன் பீசஸ் எல்லாம் வேகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு அட்டை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு இதை விசில் வச்சிடலாம். இளம் கறியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி விசில் வைக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். கறி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த கறி பீசஸ் எல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சூப்பு தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம புலாவ் செய்கிறதுக்காக அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பிரியாணி பாத்திரம் தான் எடுத்திருக்கிறேன். இதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் ஜாவித்திரி, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்க முச்சில் சேர்த்துருக்கிறதுனால இதையும் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதனோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக நம்மளுக்கு வேண்டாம். இது நல்லா பொரிஞ்சு அதனுடைய ஃப்ளேவர் இறங்கவும் ஒரு பல்லாரியை நான் நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். பல்லாரியுமே நம்மளுக்கு நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு மட்டன் சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு ரெண்டு கல்லுப்பு சேர்த்து வதங்கும் போச்சு நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதையும் நல்லா சாஃப்ட் ஆகிற தண்டிக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். கடாய் அடி பிடிச்சிடக்கூடாது. அதே சமயத்தில் அதனுடைய பச்சை வாசனைலாம் அந்த எண்ணெயில் நல்லா போய் வரும்போச்சுல அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய மனமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கிடலாம். ஏற்கனவே நம்ம எந்த காரமும் சேர்க்கல, மிளகுத்தூளுடைய காரம் மட்டும்தான். அதனால நான் கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கம்மியாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க, கூட ரெண்டு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதையும் நல்லா அப்படியே லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கறி பீசஸை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. அந்த சூப்பை சேர்க்க வேண்டாம். இப்போ இதிலே நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழமும் கொஞ்சோண்டு புதினா தலைகளும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு, அதாவது ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போச்சுல உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதக்கும் போச்சுல உப்பு போட்டிருக்கோம். ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம உப்பு போடும் போச்சுல பார்த்து பக்குவமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் ஓரளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கனால ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். அதாவது அந்த தக்காளி பழம் சாஃப்ட் ஆகிறதண்டிக்கு வதக்குனா போதும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். நான் சூப்பையும் சேர்த்துருக்கிறேன், தண்ணியும் சேர்த்து அந்த அளவின்படி நான் இந்த அளவுக்கு ஊற்றி நான் கொதிக்க வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசியை நல்லா மூணு நாலு முறை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பதினஞ்சு அப்படி இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த அரிசியெல்லாம் உடஞ்சிரும். பார்த்து பக்குவமாக இதை மாதிரியே செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பெர்ஃபெக்டான மட்டன் புலாவ் கிடைக்கும். இப்போ நல்லா ஒரு அட்டை கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் கொஞ்சம் சுள்ளுனே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ அப்படியே மூடி போட்டுருங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அரிசியெல்லாம் தண்ணியை உள்ளிழுத்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்திருக்கும் பாருங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த சமயத்திலேயே நம்ம தம் போட ஆரம்பிச்சிடும். அப்படி நம் அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இது வரும். தம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்குன்னே ஒரு தோசைக்கல்லை தனியாக வச்சுக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருக்கட்டும், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடு ஆனதுக்கப்புறம் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி நம்ம மேலே வைக்கணும்.
இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வெயிட்டை தூக்கி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு அப்படி இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. ஆனால் தீ மட்டும் கம்மியாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அப்போவுமே எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ உடனே எடுத்திருக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த சாதம்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்திருக்கும். கம கமன் மணக்குது பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம பிரியாணி செஞ்சால் ரொம்பவே ஸ்பைசியாக போட்டு அதை மாதிரி சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஆனால் இந்தாட்ட பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் புலாவ் வந்து எந்த ஒரு காரமும் கிடையாது, மைல்டான காரத்தோடு இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு குருமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் வெளி வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மறுமுறையும் இதே மாதிரி செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடத்தக்க வகையில் தான் இருக்கும். கண்டிப்பாக மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முறையாவது மாதிரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.